அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சுவையான கைமா உருண்டை கிரேவி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். கைமா பொரிச்ச எண்ணெய், வெங்காயம், இஞ்சி பூண்டு, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், சோம்பு, சீரகம், தக்காளி. அடுப்பை பற்ற வச்சு நம்ம கைமா பொரிச்ச எண்ணெயிலேயே கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் வெங்காயம் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் நல்லா கிண்டி விடுங்க. கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கணும். நம்ம சில்வர் சட்டிங்கன்றதுனால கை விடாமல் நல்லா வடச்சட்டியில் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதுக்கப்புறமா தக்காளியை சேர்த்திக்கோங்க. தக்காளியை சேர்த்தி நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு அந்த தண்ணி பிரியிற வரைக்கும் மேலே வந்து எண்ணெய் வந்து மிதக்கணும். பாருங்கள், எண்ணெய் மிதக்கிறது தெரியுதா? அந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு இப்போ மசாலா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் குருமிளகு எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா கை விடாமல் கலந்து விடுங்க. ஏன்னா இது வந்து அடி பிடிச்சிரும், அதனால சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். அதனால நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கங்க. ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் தண்ணி நான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு ஒரு டம்ளர் வேணும்னா நீங்கள் அத்தோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு ப மூடி போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா ஒவ்வொரு கைமாவாக சேர்த்திக்கங்க. கைமா சேர்த்தி நல்லா கிண்டிடக்கூடாது, பக்குவமாக கிண்டணும். ஒரு பதினஞ்சு நிமிஷமோ ஒரு பத்து நிமிஷமோ ஸ்லோவில் வச்சுடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகமாக கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் நல்லா ஸ்லோவில் இருக்கட்டும். நல்லா ஸ்லோவில் கொதிச்சதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி ம கொத்தமல்லி புதினாவை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பர் சூப்பரான கைமா கிரேவி ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.